அண்ணா வணக்கம்ண்ணே. நான் Tamilar nilam நண்பர்களுக்கும் எஸ்டி டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் வணக்கம்ண்ணே. நான் உங்கள் சங்கரன்கோவில் மாட்டியாவரி காளிராஜ் பேசுகிறேண்ணே. ஆனால் கரெக்டாக நம்ம எங்கே இருக்கோம்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் வீரசியாம்னு ஒரு சின்ன கிராமம்ண்ணே.
ம்
பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு மாடு கிடந்தேன் மொத்தம். இருபத்தி மூணு நாளில் ஒரு பதினஞ்சு மாடு சேல்ஸ் ஆகிட்டு, நீங்களும் வீடியோவில் பார்த்துட்டு போய் ஒரு பதினஞ்சு மாடு கிட்ட சேல்ஸ் ஆகிட்டு நம்ம இருக்க மாடை மட்டும் நம்ம வீடியோ போடுறோம்ண்ணே. H F H F cross, Jersey Jersey cross, நாட்டு மாடு கிராஸு எல்லாமே அவைலபிள் உண்டுண்ணே.
ம் ம்
கைக்கறவை கண்ணுக்குட்டி எல்லாமே அவைலபிள் உண்டு. நம்மகிட்ட எப்போ வந்தாலும் மாடு பார்த்துக்கலாம். குறைஞ்சது வாரத்தில் ஒரு இருபத்தஞ்சி மாடு எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். வாரம் நீங்கள் எப்போ வந்தாலும் மாடு கிடக்குமே. பண்ணையில் மாடு வாங்க பார்த்தீங்கன்னா காம்புக்கு பூக்கு அப்புறம் இப்போ கறவைக்கு நம்ம சொல்ல எவ்வளோ கறவை சொன்ன கறவை ஒரு ஒரு லிட்ரு ரெண்டு அரை லிட்டருனா முன்ன பின்ன இருக்கும். ரொம்ப வித்தியாசம் இருக்காது. ஏன்னா நம்ம டைரெக்டாக நம்ம சந்தையில் போய் மாடு எடுக்கிறோம், டைரெக்டாக சம்சாரத்தை போய் எடுக்கும். இப்போ நம்ம சந்தையை பார்க்கும்போது நம்மகிட்ட ஒரு ஐயாயிரம் எட்டாயிரம் விலை கம்மியாக இருக்கும். வந்து நீங்கள் மாடு வாங்கன்னு கட்டாயம் இல்லை, வந்து பாருங்கள். முத பார்த்துட்டு உங்களுக்கு விலையில ரீசனபிள் நம்ம சொன்னது எல்லாம் கரெக்ட் ஓகே அப்படின்னு இருந்தால் மட்டும் மாடு வாங்க. அவன் கண்டிப்பாக வந்தால் பண்ணைக்கு வந்தால் மாடு வாங்கணும் அப்படின்லாம் வர சொல்ல மாட்டோம். வாங்க, எப்பவுமே ஒரு பதினஞ்சு மாடு குறையாம நம்மகிட்ட மாடு இருக்கும். ஆனால் நம்மகிட்ட இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து மாடு இருக்குது. இருபத்தஞ்சு ரூபாய்க்குனா கைக்கறவை அப்படி இருக்கும். சென மாடு வந்து நாற்பது ரூபா பட்ஜெட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். நாற்பது ரூபாயில இருந்துன்னா மாடு தலை ஒரு வாரம் பத்து நாள் கூடி போனால் பதினஞ்சு நாளில் என்ன மாதிரி மாடு இருக்கும். நாற்பது ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா வரை மாடு கிடக்குனேன்.
ம் ம் அப்போ ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்சம்லாம் அதில்.
அப்படிலாம் நம்ம இது வரைக்கும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே மாடே விற்றதே இல்லைண்ணே.
ம் ம்
இந்த வாரம் தான் ஒரு மாடு கூடின மாடு எம் எண்பது ரூபா மாடு ஒன்று கிடக்குனேன். இல்லைன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே நம்ம மாடு விற்றதே இல்லை. ஆனால் இப்போ மாட்டை பா பார்க்கலாம்ண்ணே.
ம்
மாடு பார்த்தீங்கன்னா எல்லாம் தலையத்து ரெண்டே பல்லு தான் இப்போ தான் போட்டிருக்கு.
ம்
ரெண்டு பல்லு நல்லா ஹெவி சைஸ் மாடு. உங்களுக்கே பார்க்க தெரியும். என் கழுத்து வசரம் இருக்கும் மாடு.
சரி. ஆ
மாடு பார்த்தீங்கன்னா என் கழுத்து வசரம் இருக்கும். ரெண்டு பல்லு தலையத்த மாடு தான். மாடு பார்த்தீங்கன்னா நல்ல குணம் மாடு, நல்ல அருமையான குணம், நல்ல காலுகை ஊக்கத்தில் நல்ல இருபத்தி நாலு நேரமும் உங்களுக்கு எந்த கிளைமேட்னாலும் மாடு அடாப்ட் ஆகிக்கிறோம். மாடு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, என் கழுத்து கழுத்துக்கு மேலே இருக்கும் மாடு.
ம் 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 என்ன?
தலையத்தில் உங்களுக்கு ரெண்டாயிரத்து மூவாயிரத்துல மாடுன்னு வச்சுக்கோங்களேன். இதே சந்தையில் எங்கேயும் போய் வாங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது ஒரு லட்ச ரூபா எண்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே விலையை சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
நம்ம அந்த மாடு சொல்ல எண்பதாயிரத்துக்கு உள்ளதான் விலையே சொல்லுதோம்.
சொல்கிறதே எண்பது தான்.
ஏன் ஆமாம், அதுக்கு உள்ளதான்.
எண்பது. என் என்ன விலை வந்தால் கொடுப்பீங்க? கரெக்டாக எனக்கு ஒரு இது சார்பாக சொல்லிங்க. இந்த விலை வந்தால் கையில் கொடுத்துருவேன்.
ஆனால் முடிவாக எழுபத்தஞ்சு ரூபானா கொடுத்துருவோம்ண்ணே.
எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சுன்னா கொடுத்துடலாம்.
ஆமாம், எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுனா கொடுத்துருவோம்ண்ணே.
தலையீத்து மாடு ஹெச்எப் ஒரிஜினல் ஹெச்எப்.
தலையத்து ரெண்டு ப ஹெச்எப் ஒரிஜினல் ரெண்டு பிரேடு. ஆனால் ஹெச்எப் ஒரிஜினல் நம்ம கிளைமேட் தாங்குவாங்க. இது கண்ணூட்டிலேருந்து வளர்ந்த மாடு, எந்த வெயிலாம் தாங்க. நம்ம கொடுக்குற இடத்துல வெயிலுக்கு மேய்ச்சலுக்கு எல்லாமே கேரண்டி கொடுத்து இந்த மாடை கொடுத்துரும். ஏன்னா இது கண்ணூட்டிலேருந்து நம்ம தெரிஞ்ச மாடு, நம்ம தான் கண்ணூட்டிலேருந்து எடுத்து கொடுத்தோம். மாடு பார்த்தீங்கன்னா எந்த கிளைமேட்னாலும் மாடு அடாப்ட் ஆகிக்கும். ரெட்டை குறுக்கு மாடு, ஒத்த குறுக்குனாலும் ஓகே, மாடு பெருசாக இருக்குது, ஒத்த குறுக்கு மாடாக இருக்குன்னு நினைப்பாங்க.
ம் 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 ம்
பார்த்தீங்கன்னா ரெட்டை குறுக்கு மாடு, ஒத்த குறுக்கு மாடு கிடையாது. நல்ல ஹெவி சைஸில் உள்ள மாடு. இல்லை சந்தையில் இல்லை வேறு எதையும் யார்கிட்ட கிடந்துங்களேன் எண்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே கொடுக்கவே மாட்டாங்க.
ம்
நம்ம அதுலேயும் எழுபத்தாயிரம் எழுபத்தாயிரம் வாங்க முன்ன பின்ன பேசிக்கலாம்.
சரி, பால்லாம் எவ்வளோ சொல்லி கொடுக்குறீங்கண்ணே?
பால் பார்த்தீங்கன்னா தலையத்துல ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்குமே.
ரெண்டு வேலையும் சேர்த்து.
நம்ம சொல்லிக் கொடுக்க பதினஞ்சு லிட்டர் சொல்லிக் கொடுப்போம்னே, அதுக்கு மேலே தான் கறக்கும் மாடு.
ம் ம்
இந்த மாடு இந்த மாடுல பதினஞ்சு லிட்டர் கறக்கும்பாங்க.
ம்
அண்ணன்னா மாடினா பதினஞ்சு நாள் டயம் இருக்குது.
இருக்கு.
இப்போ என்னாவது பதினஞ்சு நாள் டயம் இருக்குது. சில பேர் கம்மூனில் போனாங்க, அத்தனை லிட்டர் கறக்கும் இத்தனை லிட்டர் கறக்கும். ஆனால் உங்களை சந்தையை வந்தால் காலைல எட்டு மணிக்கு கறவை, நைட்டு எட்டு மணிக்கு கறவை, கற நேரடியாக வந்து பார்த்துக்கலாம்.
நேரடியாக வந்து பார்த்துக்கலாம்.
ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு அடி கறவை, ஒரு ரெண்டு நாள் உட்காந்தே கறவை பார்த்துக்கலாம்.
ம்
உங்களுக்கு இங்கே ரூம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து கறவையை பார்த்து நம்மளோட கறவை மாடு இருந்தால் கறவையை பார்த்தே பிடிச்சிக்கலாமே. நல்ல தலையத்திலே பார்த்தீங்கன்னா சொல்லுவேன், நல்ல காம்பு நீளம்ண்ணே.
ம்
நல்ல காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல காம்பு விளக்கடி, நல்ல காம்பு நீளம். இன்னும் மடு வைக்கும்போது காம்பு நீளம், நல்ல காம்பு விளக்கடி நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லா பிடிச்சிருந்துச்சி எங்களுக்கு. மாடு சைஸ் நல்லா இருக்கு. நாங்கள் பார்த்தோம், பிடிச்சி பிடிச்சி வாங்கிட்டோம். நாங்கள் இன்னைக்கு தான் வந்திருக்கோம். முத முத யூடியூப்ல பார்த்து சொன்னது பிறகு சரி நீ பார்ப்போம்னு வந்தோம்.
சரி.
பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு.
சைஸு சரி.
ரெண்டு பேர்த்த விசாரிச்சோம். அது தொழுவு போனால் பிடிக்கல மாடு.
ஆ ஆ பார்த்தோன்னே ஒரு அரை மணி நேரத்துல பேசி முடிச்சிட்டீங்களே டக்கு.
இங்கே வந்தோம், பிடிச்சிருந்துச்சி. சரின்னு
ம்
பார்த்தோம். சரி நல்ல மாடா இருக்கு, ஆனால் நமக்கு நம்ம இந்த தொழுவுக்கு பொருந்திக்கையா இருக்குன்னு சொல்லி வாங்கியாச்சு.
ரெண்டாவது மாடுண்ணே.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸ் மாடு. மாடு சின்ன மாடு கிடையாது, ஹெவி சைஸ் மாடு தான்.
அப்படிதான். ஆ
பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு பல்லு இதெல்லாம் நாலு பல்லு மொட்டை டைப்பில் வரும் மாடு.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளையும் சேர்த்து நம்ம கேரண்டி விடவே பதினஞ்சு லிட்டர் கேரண்டி எடுத்துருவோம்ண்ணே.
ம்
மாடு வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரில. மாடுலாம் ஹெவி சைஸு. பார்த்தீங்கன்னா நல்லா மூஞ்சி வெள்ளையில நல்லா பாருங்க, நொக்குரா டைப்பில் வரும்ண்ணே மாடு.
ம்
நொக்குரா டைப்பில் மாடு நல்ல குணம். தலையத்து நாலே பல்லு தான், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
நான் தலையீத்து தானா?
தலையத்தாம யாரும் நம்ப மாட்டாங்க பார்க்கணும். நானே வாங்கும்போது மூணாயிரத்து மாடாக இருக்குன்னு பார்த்தேன்.
ம்
பல்ல பார்த்த பிறகு பார்த்தேன் தலையத்து தான், நாலே பல்லு தாமே.
ம்
நாலே பல்ல நல்ல ஹெவி சைஸ் மாடு. மாடு சின்ன மாடு கிடையாது, நல்ல ஹெவி சைஸ் மாடு, பியூர் ஹெச்எப் மாடுண்ணே.
ம் ம் ம்
இதெல்லாம் நம்ம சந்தையில் போய் வாங்கினு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது ஒரு லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சு வாங்க முடியாது.
ம் ம் இல்லை.
ஒரு லட்ச ரூபாய் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சு தர மாட்டாங்கண்ணே. மாடு மடியை பார்க்கும்போது தெரியாது, மடியில் இருபது நாள் இருக்குண்ணே மாடு.
ம் கண்ணு போடுறதுக்கு.
கண்ணு போடுறதுக்கு நான் இருபது நாள் இருக்குது டைம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்ல சூப்பர் குணம் மாடு.
ம்
நம்ம கரை ஒரு தேரத்துக்கு தலையத்தில் ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டர் டு பதினேழு லிட்டர் கறக்கும். நம்ம சொல்லிக் கொடுக்க பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுத்தோம்.
ம்
மாடு பண்ணைக்காக இருந்தாலும் சரி, சம்சாரி வீட்டுக்காக இருந்தாலும் சரி, மாடு அருமையான மாடு, திங்கக்கூடிய மாடு. மாடு பியூர் இலைக்குமோ வைக்குமோன்னு பயப்பட வேண்டாம். மாடு வர மாடு மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே கேரண்டி கொடுத்தோம். மேட்ச்
ஏன்னா ஹெச்எப் மாடுகள் இளைக்கும் அப்படிம்பாங்களே வெயிலுக்கு.
ஆனால் இது கண்ணூட்டிலேருந்து நம்ம ஏரியாவில் வளர்ந்ததுனால மாடு அடாப்ட் ஆகிக்கிட்டு அப்படி.
ம் இல்லை பெரும்பாலும் எல்லாரும் சொல்கிறாங்க இந்த ஹெச் ஆ ஆ அப்படிதான் சொல்கிறாங்க.
ஆனால் இப்போ வீடியோவில் பார்க்கும்போது அங்கே உள்ள மாடு இங்கே உள்ள மாடு இலைக்கும் அப்படிம்பாங்க. நம்ம சந்தையெல்லாம் நேரில் வந்து பாருங்க. மேலே நம்ம சுற்றி புல் ஒரு மணி ஒரு மணிக்கே மாடு எப்படி நிற்கி தவற கொட்டாய் தான் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
இப்போ மணி கரெக்டாக ஒரு மணி. ம் ஆமாம்.
அப்படி உங்களுக்கு அதுக்கு மேலே சந்தேகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாங்க. நம்ம சுற்றி இங்கே அங்கூடி காஞ்ச புல்லு தான் இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் நம்ம ஏரியா கொஞ்சம் வறண்ட ஏரியா. இந்த ஏரியா கெட்டி ஒரு கயத்து போட்டு கட்டி விடுவோம்.
ம்
மாடை வேறு மேய்ஞ்சி இப்போ வீடியோக்காண்டி தான் மாட்டை உள்ளே கட்டியிருக்கோம். நம்மளா வெளில அங்கங்கேயும் மேய்ஞ்சி இருந்தால் வீடியோ எடுக்க முடியாது, ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம் ம்
அதுக்காண்டி தான் மாடை வீடியோ கட்டு உள்ளே கட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா மாடு அருமையான மாடுன்னு. நம்ம கொடுக்குற விலைக்கு இந்த மாடு வெளியில வாங்கிக்கலாம் விலை ரொம்ப தொண்ணூறா தொண்ணூறாயிரத்துக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க பியூர் மாடுலாம்.
ம் ஆமாம்.
நம்ம சந்தையிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம். நம்ம சொல்லுற விலைக்கு கொஞ்சம் மாடு தூக்கிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்ல விலைக்கு கூட விற்கும் மாடு.
ம்
நம்ம இப்போ அப்படி சொல்ல எழுபத்தஞ்சு ரூபானா பிடிச்சு கிடச்சோம் வாங்க, அதுல இருந்து முன்ன பின்ன அனுசரிச்சு தான்.
எனக்கு வந்து யூடியூப் மூலமாக தான் அண்ணன் அறிமுகமானாங்க.
யூடியூப்பில் நிறைய அவங்களோட அண்ணனோட வீடியோஸை நிறையா பார்த்தேன். மாடு நல்லா குவாலிட்டியான மாடுலாம் நல்ல மாடுலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து பிடிச்சி நான் வந்தேன் அண்ணா. எனக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு மாடு அமைஞ்சிச்சு.
சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
நல்ல ஒரு ரேட்லேயும் கிடச்சிது.
என்ன மாதிரி மாடுகள், எவ்வளோ பால் இருக்கணும், என்ன விலையில இருக்கணும், ஏதாவது ஒரு தே- யோசனையில் வந்திருப்பீங்கல்ல?
ஹெச்எஃப்ல தான் நான் பார்க்கணும்னு முடிவு பண்ணி வந்தேன்.
சரி.
ஹெச்எஃப்ல ஒரு இருபது லிட்ரு பதினஞ்சு டு இருபது லிட்டருக்குள்ளே எதிர்பார்த்தேன் நான்.
ம் சரி.
அந்த மாதிரி எனக்கு அண்ணன் சொல்லி அமைச்சு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு இந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இந்த மாடா நீங்கள் வாங்கியிருக்கிறது?
இந்த நான் வாங்கியிருக்க மாடு இதுண்ணா.
சரிண்ணா சரிண்ணா. என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது வந்து ரெண்டாவது பல்லுண்ணே, கலையத்து கிடையேறி ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க.
சரி. ம்.
காலையும் சாயங்காலம் சேர்த்து இருபத்தஞ்சி லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
நான் பார்த்து இதை பார்த்து இது பண்ணியிருக்கேன்.
அண்ணா இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் பிளாக் டைப்பில் இருக்கும்னா மாடு.
ம்.
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பியூர் மோட்டி, கும்பு சொட்டை மொட்டியில் பியூர் மோட்டி தான்.
ம்.
பார்த்தீங்கன்னா தலையத்தில் ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு.
ம்.
இந்த இடத்துல நம்ம ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கோம்ண்ணே.
பதினஞ்சு லிட்டரா? காலையிலையும் சாயங்காலமும் சேர்த்து பதினஞ்சு லிட்டர்.
ஆ பதினஞ்சு ரெண்டு ஆ ஆனால் ரெண்டு வேலைக்கும் சேர்த்து ஒரு வேலைக்கு இல்லை, ரெண்டு வேலைக்கும் சேர்த்து ரெண்டு வேலைக்கு ஆ அப்புறம் அதில் கமாண்ட் பண்ணுவாங்க.
அப்புறம் அது
அதனால் ஒரு வேலைக்கு பதினஞ்சு லிட்டர் மடுவே இல்லை அப்படின்னு கமாண்ட் பண்ணுவாங்க. ரெண்டு வேலைக்கும் சேர்த்து நம்ம பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக கொடுத்துருவோம்.
ஆ.
மாடு பார்த்தீங்கன்னா தலையத்துல ஏன்னா பதிமூணு லிட்டர் கொடுத்தோம். நம்ம ஏன் சொல்லி கொடுக்கோம்னா தலையத்தில் பதிமூணு ரெண்டு லிட்டர் சேர்ந்து கறந்துருந்த இதுல தலையத்துல இருந்து பதினஞ்சு பால் கொடி நரம் பாருங்க, இப்பவுமே எப்படி கிடக்குன்ட்டு.
ம். ம்.
ரெண்டாயிரத்த மாடு, ஆறு பல்லு தான். பால் கொடி நரம் எப்படி கிடக்குன்னு பாருங்க.
ம்.
காம்பு நீளத்தை பாருங்க. அவ்வளோ மோட்டி டைப்பும் மோட்டி டைப்புனால கறவை நல்லா இருக்குண்ணா. இதெல்லாம் பிரீடு மாடுங்க. இன்னும் ஒரு பத்து டு பதினொன்று பதிமூணு நாள் டயர் இருக்குது மாடுங்க.
ம். ம்.
பதினஞ்சுல நல்லா பைசட்டு வைக்கும். இது அம்புடும் சுருக்கு தாமனே,
ம்.
இவ்வளோ சுருக்கு இருக்குது மாடு. இன்னும் பதிமூணு நாளில் இவ்வளோ நிமிந்துரும். நல்லா கறவை இருக்கும் மாடு. அதனால நல்லா ஒரு இவன் இப்படி மாடுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பண்ணைக்குனாலும் சரி சம்சாரிக்குனாலும் சரி ஏற்ற மாடு. இவன் புது புதுசாக மாடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு கலர் இப்போ மாடு சில இதுக்கு மாடு வாங்கி வாங்கி ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த ஆல் பிளாக் டைப் வாங்கும்போது நல்லா இருக்கும் மாடு. அது மட்டும் இல்லாமல் எப்படி சொல்ல,
குணவகைலாம் எப்படின்னு இருக்கும்?
குணம் யாருனாலும் பிடிச்சிக்கலாம். பெண்கள் யாருனாலும் இல்லை. இப்போ மாடு புதுசாக மாடு வளர்க்கணும்னு வச்சுக்கலாம். இப்போ கொம்பு மாடுன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டாக ஈ கடிக்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மாட்டை சிலுப்போம் லைட்டாக அப்படின்னா பயப்படுவாங்க.
ம்.
இது மோட்டி மாடுன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் புதுசாக மாடு வளர்க்கும்போது போனால் லைட்டாக சிலுப்புனாலும் ஒன்றும் பயம் பயப்பட பயப்பட மாட்டாங்க.
ம்.
சின்ன பிள்ளை யாருனாலும் பிடிச்சிக்கலாம் முதல் மாட்டை. மோட்டை இப்போ முக்கால் நம்ம ஏரியாவில் இருந்ததுன்னா மோட்டை டைப்னா நல்லா கறவை இருக்குது, அதனால் எல்லாரும் விரும்புதாங்க மோட்டி டைப்பை.
கறவை இருக்கு.
சின்ன பிள்ளைங்க யாருனாலும் பிடிச்சிக்கலாம், முட்டாது வைக்காது, குணமாக இருக்கும் மாடு, கறவை இருக்கும் அப்படின்னு தான் இப்போ எல்லாரும் விரும்புதாங்க.
ம். சரிண்ணா.
மாடுக்கு மேலே மாடா, கண்ணுக்கு மேலே கண்ணா பெருவட்டும்.
திருநெல்வேலியிலேருந்து வரேன். யூடியூப் சேனல் பார்த்து வரேன். இந்த அண்ணன்ட்ட மாடு வாங்கினேன். மாடு நிறைய மாடு பார்த்தா அந்த மாடு பிடிச்சிருக்கு. ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பிடிச்சிருக்கு.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
சரி, பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? எதுவும் செக்.
பால் ஏழு ஏழும் பதினாலு இருக்கும்.
ஹெச்எம் ஜெக்ஸி மிக்சிங் நம்ம மாடு. மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சம் பெரிய ரொம்ப பெரிய மாடும் இல்லை, ரொம்ப சின்ன மாடும் இல்லை, தரத்து மாடு.
ம். ம்.
அதுக்காண்டி ரொம்ப சின்ன மாடுன்னு நினச்சிக்க வேண்டாம், ரொம்ப பெரிய மாடும் இல்லை, சின்ன மாடும் இல்லை.
ம்.
ஆனால் பைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாடு எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா கூட இவ்வளோ வயசு என்ன மாடு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும்ண்ணே.
ம். கண்ணு போடுறதுக்கு.
கண்ணு போடுறதுக்கு நான் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும்.
ம்.
ஆனால் அதில் நல்ல குணம், தலையத்து கிடையாது தான் நல்ல அருமையான குணம்.
ம்.
மாடு அருமையான குணம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறக்கலாம், ஒன்றுமே செய்யாது மாடு. பார்த்தீங்கன்னா சுழி மாடு சுத்தம் தான், ஒரே சுழி தான், ராஜா சுழி மட்டும்தான் இருக்குது. பெண்கள் யாருனாலும் கைவிடலாம். இதே எப்படின்னா நம்ம ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த மாடு வாங்கலாம். மாடு வாங்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பீடு சுற்றிட்டே அந்த மாடு வளர்த்தோம்.
ம்
தரத்து மாடு நம்ம சம்சாரில் ஹெச்எப் மாடு வேணுங்கிறது ஏற்ற மாடு இதெல்லாம்.
ம்
பார்த்தீங்கன்னா குணத்துலேயே அருமையான குணம், நல்லா திங்கி குடிக்க காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடு. அப்படின்னு எந்த வெயில்னாலும் மாடு அடாப்ட் ஆகிக்கணும். ஹெச்எப் மாடு வெயில் தாங்காமங்க.
ம் ம்
இந்த சம என்ன செய்வாங்க, பீடு சுற்றிக்கிட்டே நம்ம ஏரியாவில் பீடு சுற்றிக்கிட்டே மாடு வளர்ப்பாங்க.
ம்
அது சும்மா க வெளியில் கட்டி போடுறதுக்கு நல்ல காட்டு மேய்ச்சலுக்கு அது வாட்டுக்கு மேயும் மாடு.
ம்
நல்லா காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. இப்போ தான் சொர அடிக்கிற பத்து நாள் ஆகும்போது நல்லா சொர அடிக்கும் நம்ம மாடு. அண்ணா அவன் சொல்லுது ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுவோம்ண்ணே, ஐம்பத்தி மூணு ரூபானா கொடுத்துருவோம் முடிவா.
ஐம்பத்தி அஞ்சு சொல்கிறீங்க, ஐம்பத்தி மூணுன்னா கையில் கொடுத்துருவோம்.
ஆமாம், கையில் கொடுத்துருவோம்ண்ணே. மாட்டை மாறாதுண்ணே.
மாறாதுல்ல?
நம்ம ஏமனா ஆனால் வீடியோக்கு ஒரு விலை அதுக்கு ஒரு விலை அப்படிலாம் சொல்ல மாட்டோம்ண்ணே.
ஏன்னா வீடியோ கொண்டு பிறகு அதில் சொல்லக்கூடாது. ம்
வீடியோவில் என்ன சொல்லுமோ அதை தான் வாங்கி நம்ம கொடுக்க போகிறோம். சரி, ஏன் மடி அவ்வளோனா வச்சுட்டு இவ்வளோனா வச்சுட்டு அதனால அப்படி விலை சொல்லுவோம் இப்படி விலை சொல்லுவோம் அப்படில ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுவோம், ஐம்பத்தி மூணு ரூபானா கொடுத்துருவோம்ண்ணே. ஏன்னா நம்ம எல்லா மாடுமே விலை சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க அறுபத்தஞ்சு ரூபா தான் சொல்லுதான் விலையே.
சொல்கிற விலை அறுபத்தி அஞ்சு.
சொல்லு விலையே அறுபத்தஞ்சாயிரம் சொல்லுவோம். வாங்க நேரில் வந்து பாருங்க, அனுசரித்து தரலாம். எதுவுமே ஃபிக்ஸட் ரேட் கிடையாது.
ஆ
நேரில் வந்து பாருங்க. நம்ம சொல்லு விலையிலேருந்து ஆனால் வீடியோவில் பார்க்க மாடு சின்ன மாடாக தெரியும்.
ம்
ஏன்னா வெயில் கிளைமேட், இந்த வெயில் அடிக்கிறனால உள்ள வெயில் அடிக்கிறனால மாடு எலும்பாக கூட தெரியலாம்.
ம்
ஆனால் நேரில் வந்து பாருங்க மாட்டலாம். வீடியோவில் பார்த்துட்டு மாடு அப்படி இருக்குன்னா இப்படி இருக்கு. நேரில் வந்து பாருங்க. நேரில் வந்து பார்த்துட்டு மாடு எதுவும் குறை இருந்தால் சொல்லுங்க. நம்ம சொன்னதுலேருந்து மாடு மேலே தான் இருந்தாலும் கீழே இருக்காது மாடு. அது நான் அது தக்கன சைஸில் குவாலிட்டியில் இருக்க தக்கன நம்ம அந்த விலை சொல்லுவோம். இதே மாதிரி சந்தைக்காரில் சொல்லுவாங்க மாடு எண்பதாயிரம் சொல்லுவாங்க, எழுபத்தாயிரத்துக்கு குறையாம சொல்லுவாங்க.
ம்
நம்ம அப்படி சொல்ல அறுபத்தாயிரம் சொல்ல வாங்க நேரில் வந்து பாருங்க, அதெல்லாம் அனுசரித்து தரலாம்ண்ணே. ஆனால் இப்போ மாட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் ஒரு தலையீத்து மாடு தான்.
ம்
நாலு பல்லு தான் தலையீத்து தான்.
ம்
மாடு பார்த்தீங்கன்னா நல்ல கிளி கொம்பு டைப்பில், நல்லா கொம்பை பார்த்தீங்கன்னா சின்ன கொம்பு கிளி கொம்பு டைப்பில் இருக்குது.
ம் ம்
மாடு யார் பார்த்தாலும் பிடிக்கும் மாடு.
இதெல்லாம் ஈத்து எத்தனாவது ஈத்துனே?
தலையீத்து அவனே தலையீத்து நாலே பல்லு தான்.
தலையீத்து. ம்
பதினஞ்சு இன்னும் ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. நம்ம ஏன் பத்து டு பன்னெண்டு நாள் டைம் இருக்குது அப்படி மாடு எடுக்கணும்னு எல்லாரும் கேட்பாங்க.
ம்
அப்படி மாடு எடுத்தால் நம்ம இப்போ தண்ணி தீவனத்துக்கு மாடு நம்ம பத்துன்னு பதினஞ்சு நாளில் செட் ஆகிக்கிறோம். ஒரு இடத்துக்கு கொடுத்தாலும் பிரச்சனை இருக்காது. தண்ணி தீவனம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ம்
அது மாதிரி கண் நல்லா தண்ணி தீவனம் கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஈனும் போதோ இளங்குடி போடும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம்
அதுக்கு தான் நம்ம அப்படி மாடு எடுக்கும். போனோடனே நம்மகிட்ட ஈனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாடு சரியாக இளங்குடி போடாது. தீவனம் திங்க சரியாக இளங்குடி போடாது. இது அப்படி இல்லைண்ணே. தலையத்திலே உங்களுக்கு காம்பு நிலம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு நம்ம குணமும் நல்ல அருமையான குணம்ண்ணே.
நல்ல குணமாகவும் நல்லா இருக்காது தலையீத்துலேயே.
தலையத்துல நல்ல குணம். நம்மளோட எந்த மாடு எடுத்தாலும் சரி குணத்துல நல்லா இருக்கும் மாடு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிவாஜி கச்ச கலரில் மிக்சிங்கில் வரும்.
ம்
பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கொஞ்சம் ரேர் கலர் தான்ண்ணே.
ம்
நல்ல பாடு பார்த்தீங்கன்னா மாடு வீடியோவில் பார்க்கும்போது சின்ன மாடு மாதிரி இருக்கும். நல்ல பெரிய மாடு தான், சின்ன மாடு கிடையாது. நல்ல பெரிய ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுவோம்ண்ணே.
சொல்கிறது ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா.
ஆமாம் அண்ணன் வீடியோவில் பார்க்கும்போது பெரிய மாடு சின்ன மாடாக தெரியும். நேரில் வந்து பார்த்தா தான் பெரிய மாடாக தெரியும்.
எப்போவுமே நேரில் வந்து பார்த்து வாங்குறது நல்லது.
நேரில் வந்து பார்த்தா தான் நல்லது. நம்ம வீடியோ சொல்லும்போது எப்போ சின்ன மாடாக இருக்குன்னு பார்க்கறதுலாம், ஆனால் வீடியோ மாடு பெரிய மாடு.
ஓகே,
இப்போ நீங்களும் பார்க்க மாடு சின்ன மாடாக இருக்குது, மாடு எப்படி பெரிய மாடு?
சரி.
ஆனால் நேரில் பார்த்தா தெரியும். நேரில் எப்படி ஒரு ஃபோட்டோவே நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், பால் பார்க்க வெள்ளையா இருப்பான், நேரில் வந்து பார்த்தா கருப்பேன்னு இருப்பான். அது மாதிரி தான்.
ம் ம்
ஐம்பத்தி மூணு ரூபானா முடிவாக கொடுத்துடலாம்ண்ணே.
ஓகே.
பார்த்தீங்கன்னா மாடு சூப்பர் மாடு, நல்ல குணத்தில் மாடு. இப்போ my by தெரியாது. நம்ம பத்து நாள் டயர் இருக்குது. நல்ல சுருக்கு தலையத்திலே ஒரு ரெண்டு வேலையும் சேர்த்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கறக்கும்ண்ணே. ஆனால் என் மாடு பார்த்தீங்கன்னா நல்லா மோட்டி டைப்ண்ணே, நல்ல செவலை. நான் ஈனக்கு ஒரு இருபது நாள் டயம் இருக்குண்ணே.
ம்.
மாடு நல்லா புதுசாக மாடு வளர்க்க எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறது. புதுசாக மாடு வளர்க்கணும் சிலர் மா கொம்பை கொம்பு மாடை பார்த்தீங்கன்னா லைட்டாக சிரிப்புனா பயப்படுவாங்க. இது மோட்டி டைப்பு அவன் இல்லாமல் லோ பட்ஜெட்டில் உள்ள மாடு பார்த்தீங்கன்னா நல்ல குணவனத்தில் இருக்குது. உங்களுக்கு காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடு. நான் கெட்டி போட்டு தான் புதுசாக வளர்க்கவங்க என்ன செய்வாங்க, ஒரு தீவனம் போடுவாங்க, மிச்ச நேரம் காட்டில் கட்டுவாங்க.
ம் ம்.
அப்படி உங்களுக்கு இது ஏற்ற மாடு. பார்த்தீங்கன்னா விலை சொன்ன ரெண்டு வேலையும் சேர்த்து ஒரு ரெண்டு பத்து லிட்டரு கேரண்டியாக சொல்லுவேன்.
ரெண்டு வேளையும் சேர்த்து.
ரெண்டு வேலையும் சேர்த்து.
நான் மடி இன்னும் தெரியலையே கண்ணு போடுறதுக்கு.
அண்ணா நான் இருபது நாள் டைம் இருக்குண்ணே மாடு. ஆமாண்ணே.
அதில் இறங்கிடும்ண்ணே.
ஆ மாடு இருபது நாள் டைம் இருக்கு. அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் லேசாக கறந்து குறையா மடி இருந்தாலும் நல்லா க ஆமாம் மடியாக தான் இருக்கும். ஆனால் கறவை நல்லா இருக்குங்கண்ணே.
ம் ம் ம்.
ம் ஆனால் வாங்க, இது ஜெர்சியும் கிர்ரும் மிக்சிங்கண்ணே. கிர்ரு மிக்சிங்கு.
ஜெர்சியும் கிர்ரும். ம் ம் ம்.
ஏன்னா இதில் எந்த கிளைம் இருந்தாலும் மாடு தாங்கிக்கிடும். கிர்ரு மிக்சிங்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மாடு அப்படின்னா கிளி கொம்புல மாடு இருக்குண்ணே.
ம்.
மாடு பார்த்தீங்கன்னா தலையத்து நாலு பல்லு தான். எல்லாம் தலையத்துன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. மாடு நல்ல வெயிட் மாடு, பருமாடு.
ம்.
தலையத்து நாலே பல்லு தானே. பார்த்தீங்கன்னா கிர்ரு கிராஸ்னால எத்தும் வைக்கும்பாங்க. பார்த்தீங்கன்னா ஆ முதல்ல எப்படி குணம் இருக்குன்ட்டு கயிறு மூக்கலாங்கயிறு எதையுமே பிடிக்கல.
ஆமாம், தலையீத்துல. ஆமாம். ம்
எப்படி குணம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
எப்படி மாடு மிஷினுக்கும் சரி கைக்கும் சரி நல்லா இருக்கும் மாடு.
காம்பு நல்ல மிஷினுக்கும் கைக்கும் நல்லா இருக்கும்.
நல்ல அருமையான மாடு. கறவையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வேலையும் சேர்த்து ஒரு பத்து லிட்டர் கறவை இருக்கும். இல்லை எனக்கு க மாடு பிடிச்சிருந்தது.
ஆ.
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன இருந்தாலும் மாடு வாங்கணும். ஏன்னா கொடுக்கணும் மாடு வெயில் தாங்கணும், வெயில் தாங்கணும், டிகிரி இருக்கணும்.
கஸ்டமருக்கு அந்த மாதிரி கொடுத்தா நல்ல பேர் சொல்லும். ம் ம்.
அப்படி கறவை குறைந்தாலும் டிகிரி நல்லா இருக்கணும். கறந்து கண்ணு பண்ணையில் ஊற்றுங்க டிகிரி நல்லா இருக்கணும்னா கிர்ரும் மிக்சிங் சேர்ந்த இடத்துனால குணத்துல முதல் நல்லா இருந்துச்சு மாடு. குணத்துல எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அந்த அளவுக்கு இருக்கு. கஸ்டமருக்கு நம்ம ஒரு மாடு கொடுத்தாலும் நம்ம பேர் சொல்லணும்ல, யார்கிட்ட மாடு வாங்கணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கணும். அதனால ஒரு மாடு நல்ல மாடாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ மாடெல்லாம் பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்ச மாடு இருந்தால் எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க, நான் விலை என்ன டீட்டெயில் எல்லாம் சொல்லிடுவேன்.
ம்.
விலை சொல்லிட்டேன், விலை தெரியாதவங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புங்க, நம்ம டீட்டெயிலாக எல்லாம் சொல்லிடுவோம். பல்லு எத்தனை, கரை எவ்வளோ இருக்குது எல்லாம் சொல்லிடுவோம். எவ்வளோ நம்ம எத்தனை மாடு கிடக்கு எத்தனை அப்படின்னு ஃபோட்டோ கடை நம்ம ஃபோட்டோ அனுப்பிடுவோம்.
அது
வார வாரம் திங்க திங்கக்கிழமை மாடு எப்பவுமே வந்துருமே. வார வாரம் நம்மளோட மாடு பார்த்துக்கலாம். வாரத்துக்கு குறைஞ்சது இருபது மாட்டுக்கு மேலே கிடக்கும் எப்பவுமே. திங்கக்கிழமை காலைல வந்தால் நம்ம எப்போ வேணாலும் மாடு பார்த்துக்கலாமே. பார்த்தீங்கன்னா தலை ஒரு குறைஞ்சபட்சம் சென்னை மாடுனா நாற்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரை மாடு கிடக்கும்.
ம் ம்.
தலையீத்து ரெண்டாயிரத்து மாடு மட்டும் தான். ஒன்று ரெண்டு தான் மூணாயிரத்து ஈத்து மாடாக இருக்கும். மிச்சம் எல்லாமே தலையீத்து ரெண்டாயிரத்து மாடு தான். எப் வா வந்து பாருங்க, மொதல் வாங்க வாங்க வந்து பாருங்க. விலை ரீசனபுளாக இருந்தால் நாலு இடத்துல பார்க்கும்போது நம்மகிட்ட ரீசனபுளாக இருந்தால் மட்டும் வாங்குங்க, ஓகேவா? மித்த இடத்துல இருந்து பார்க்கும்போது நம்மகிட்ட ஒரு ஐயாயிரம் எட்டாயிரம் கொஞ்சம் சௌகரியமாக தான் இருக்கும். நம்ம டேரெக்டாக கஸ்டமர்லேருந்து எடுத்து கொடுக்கறதுனால ஐயாயிரம் சந்தை காட்டில் எடுக்காமல் டேரெக்டாக கஸ்டமர்லேருந்து எடுக்கிறதுனால ஐயாயிரம் எட்டாயிரம் சௌகரியமாக தானே இருக்கும்.